என் நரம்புகளில் ரத்தம் ஓடவில்லை, கொதிக்கும் குங்கும குழம்புதான் பாய்கிறது ஆவேசமாக பேசிய பிரதமர் மோடி. பாரத மாதாவின் வேகமான நான் இங்கே பெருமையோடு நெஞ்சை நிமிர்த்தி நிற்கிறேன். எனது மனம் அமைதியாக இருக்கிறது, ஆனால் என் ரத்தம் கொந்தளிக்கிறது. இப்போது என் நரம்புகளில் ஓடுவது வெறும் ரத்தம் மட்டுமல்ல, அது சிந்தூர். கொதிக்கும் குங்கும குழம்புதான் என்று நரம்புகளில் பாய்கிறது என பிரதமர் மோடி பேசியுள்ளார். பிரதமர் மோடியுடைய இந்த பேச்சு நடிகர் பிரகாஷ்ராஜ் விமர்சித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் பிகானீரில் ரூபாய் இருபத்தி ஆறாயிரம் கோடி மதிப்பிலான பல்வேறு திட்டங்களுக்கு இன்று அடிக்கல் நாட்டிய பிரதமர் நரேந்திர மோடி நிறைவடைந்த திட்டங்களை தொடங்கி வைத்து வளர்ச்சி திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணித்தார். இந்த நிகழ்வில் உரையாற்றிய பிரதமர் மோடி, ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி நடந்த பயங்கரவாத தாக்குதல் கடும் கண்டனத்திற்கு உரியது. அங்கு தாக்குதல் நடத்தியவர்கள் தங்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் அப்பாவி உயிர்களை குறிவைத்தனர். பஹல்காமில் குண்டுகள் சுடப்பட்டாலும் அவை நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களுடைய இதயங்களை காயப்படுத்தி பயங்கரவாதத்திற்கு எதிரான உறுதியுடன் நாட்டை ஒன்றிணைத்தது. தீர்க்கமான பதிலடி கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்தியாவின் ஆயுதப்படைகளுக்கு முழு சுதந்திரம் வழங்கப்பட்டது. முப்படைகளும் இணைந்து எதிரிகளை அடிபணிய செய்தனர். இந்தியா இருபத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பதிலடி கொடுத்து ஒன்பது முக்கிய பயங்கரவாத மறைவிடங்களை அழித்தது. இந்த நடவடிக்கை நமது நாட்டின் வலிமையை நிரூபித்தது. ஆபரேஷன் சிந்தூர் பழிவாங்கும் செயல் அல்ல, மாறாக நீதியின் ஒரு புதிய வடிவம். இது வெறும் கோபத்தின் வெளிப்பாடு மட்டுமல்ல, இந்தியாவின் அசைக்க முடியாத வலிமை மற்றும் உறுதியின் வெளிப்பாடு. தேசம் ஒரு துணிச்சலான அணுகுமுறையை ஏற்றுக்கொண்டு எதிரியை நேரடியாகவும் தீர்க்கமாகவும் தாக்கியது. பயங்கரவாதத்தை நசுக்குவது என்பது வெறும் ஒரு உத்தி மட்டுமல்ல, ஒரு கொள்கை. இதுதான் இந்தியா, இதுதான் புதிய இந்தியா என்றும் பேசியுள்ளார். மேலும் பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் போராட்டத்தில் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் மூன்று முக்கிய கொள்கைகளை இந்தியா நிறுவியுள்ளது. இந்தியாவின் மீதான எந்த ஒரு பயங்கரவாத தாக்குதலும் ஒரு தீர்க்கமான பதிலடியுடன் எதிர்கொள்ளப்படும். நேரம், முறை மற்றும் விதிமுறைகளை இந்தியாவின் ஆயுதப்படைகள் மட்டுமே தீர்மானிக்கும் என்றும், இதுவே நமது முதல் கொள்கை. இரண்டாவது, அணு ஆயுத அச்சுறுத்தல்களுக்கு இந்தியா அடிபணியாது. மூன்றாவது, பயங்கரவாத மூளைகளுக்கும் அவர்களை ஆதரிக்கும் அரசுகளுக்கும் இடையில் இந்தியா இனி வேறுபடுத்தி பார்க்காது என்றும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பிரதமர் மோடி என் நரம்புகளில் ஓடுவது வெறும் ரத்தம் மட்டுமல்ல, அது சிந்தூர் என பேசியதை நடிகர் பிரகாஷ்ராஜ் விமர்சித்துள்ளார். தம்முடைய எக்ஸ் பக்கத்தில் உயிரியல் அல்லாத மரபணுக்கள் காரணமாக இருக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
இடி இல்லை, மோடிக்கும் நாங்கள் பயப்பட மாட்டோம். என்ன பண்ணாங்க? மிரட்ட பார்த்தாங்க. மிரட்டி மிரட்டி அடி பண்ணி வைக்கிறதுக்கு பயப்படுறதுக்கு அடிமை கட்சி கிடையாது திமுக. எங்களுடைய கலைஞர் உருவாக்கின கட்சி, எங்களுடைய சுயமரியாதை கட்சி, பெரியாருடைய கொள்கைகள். தப்பு பண்ணுறவங்க தான் பயப்பட தேவை. நாங்கள் யாருக்கும் அடிபணியணும்னு தேவையில்லை, பயப்படவும் எங்கள் அவசியமும் கிடையாது.